வணக்கம் friends, welcome to Srimaa cooking. இன்றைக்கி நம்ம சுதும்ப காரப்பொடி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: நூறு சின்ன வெங்காயம், நூறு தக்காளி, நூறு கிராம் தக்காளி, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை. இது அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணி. இதில் வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு இது பழைய புளி. மீன் குழம்புக்கெலாம் பழைய புளி போட்டால் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கிடச்சா போடுங்க, இல்லைன்னா புது புளியும் ஓகே. இதை ஊற போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு பத்த தேங்காய், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு இருபது பல் பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போ புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சிருக்கோம்ல தேங்காய், மிளகு, பூண்டு, சீரகம், அதெல்லாம் வந்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதில் கலந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம உப்பு, புளி, மிளகு, காரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியோட அளவு தான் வந்து நம்ம பார்த்து எடுத்து ஊற்ற போகிறோம் மீன் குழம்புக்கு. அதனால் வந்து உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையான தண்ணியோ அதை வந்து இந்த ஸ்டேஜில் ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் தான், குழம்பு மிளகாத்தூள், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் அரை கிலோ மிளகாக்கு முக்கால் கிலோ தனியாக போட்டு மசாலா பொருள்லாம் போட்டு அரைப்பேன். காரம் இது கரெக்டாக இருக்கும், ஏன்னா மிளகுலாம் போட்டிருக்கோம்ல, அதனால். இப்போ கொஞ்சம் இது குழம்பு டேஸ்ட்டுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கல்லுப்பு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை சால்ட் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இப்போவே இந்த ஸ்டேஜ்லேயே வந்துட்டு உங்களுக்கு மிளகாத்தூள், உப்பு, புளி, காரம் இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே. உங்களுக்கு ஏதாச்சும் க காரம் இன்னும் கொஞ்சம் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரினா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உப்பு வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே எல்லாத்தையும் சேர்த்து கலந்து வச்சுருங்க. இப்போ இந்த மசாலா ரெடி. இப்போ நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் விடுறேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் கிடச்சா கண்டிப்பாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போது அரை ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்துக்கிட்டு அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா மூணும் பொரிஞ்சு வரட்டும், எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல சின்ன வெங்காயத்தை, அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப ப்ரௌன் கலராலாம் வரணும்னு இல்லை, லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து வதக்கிட்டு இப்போது இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இது நல்லா குழஞ்சி வரணும். அதுக்காக ரெண்டு வதக்க வதக்கி விட்டுட்டு தட்டை போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மிதமான தீயிலே இருந்துச்சுன்னா அது நல்லா குழஞ்சி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அதனால் தட்டை போட்டு மூடிடுங்க.
தட்டை போட்டு மூடிட்டு, எப்போவுமே மீன் குழம்புக்கு எந்த குழம்பா இருந்தாலும் சரி தக்காளி நல்லா பழுத்து பழமாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி பாருங்கள் நல்லா குழஞ்சி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அரைச்சி கலந்து வச்சுருக்கோம்ல புளி தண்ணி கூட மிளகா மசாலாலாம் சேர்த்து, இப்போ அந்த கரைசலை வந்து இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப வேணாம், இது திக்காக கொஞ்சம் வரும் இந்த குழம்பு. இல்லை தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கிண்ணத்துலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது வந்து மூடி போட்டு விட்டுருங்க. ஹை ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம மீன் போடலாம். இப்போது கிளறி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. இப்போது நம்ம வந்து மீன் வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை பார்க்கலாம். இப்போது நான் சுதும்ப காரப்பொடி மீன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் கலந்தது ஒரு நானூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன மீனாக தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இதுமாரி தலை கட் பண்ணியும் க்ளீன் பண்ணி வைக்கலாம், இல்லை தலையோடையும் சேர்த்து வைக்கலாம். எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது தட்டை திறந்தோன்னா நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள் குழம்பு. நம்ம ஊத் தண்ணி ஊற்றினோம்ல, அதை விட பார்த்திங்கன்னா ஒரு கோடை அளவுக்கு அங்கே பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மீனை வந்து அப்படியே போடாமல் கையில் எடுத்து தனித்தனியாக வேறு வேறு இடத்துல அப்படி பரவிட்டா மாதிரி போடுங்க. பரவிட்டா மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு ரொம்ப நல்லது. ஏன்னா மிளகு சீரகம் பூண்டுலாம் போட்டு அரைச்சிருக்கோம்ல, அதனால் ரொம்ப நல்லது. நெஞ்சு சளியெலாம் வந்து இருந்துச்சுன்னா இது வந்து கரைக்குமா, சளி கோல்டு குறையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுவாங்களா அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப நல்லது. அதனால் வந்துட்டு கண்டிப்பாக இந்த இந்த குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீன் போட்டு கரண்டிலாம் விட்டு கி கிண்டாதீங்க. இதுமாதிரி சட்டியை வந்து பிடிச்சி இது மாதிரி பண்ணிங்கன்னா மீன் நல்லா அடியில் இறங்கிடும். இப்போ தட்டை போட்டு மூடிட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வைங்க. ஹை ஃப்ளேமில் வேணாம், லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. இப்போது மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சு குழம்பு நம்ம ரெடி. நம்ம காரப்பொடி சுதும்பு காரப்பொடி மீன் குழம்பு ரெடி. கொத்தமல்லி இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப் பாருங்கள் கரண்டியில் எடுத்து காட்டுறேன். மீன் எவ்வளோ நல்லா சூப்பராக வெந்திருக்கு.
இப்போது நம்ம சுதும்ப காரப்பொடி மீன் குழம்பு ரெடி. நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன், இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. நெஞ்சில் இருக்க சளி வந்து கரைக்கும். அதுவும் இல்லாமல் வந்துட்டு இந்த கோல்டு டைமில், இந்த மழை மழை காலத்துலலாம் கூட இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்புறம் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கா சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Please subscribe, like and share. Thanks for வாட்சிங். நன்றி.